தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டாக்டர் கிருஷ்ணசாமி மகன் பரபரப்பு பேட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக டாக்டர் கிருஷ்ணசாமி தமிழக ஆளுநரை சந்தித்து டாஸ்மாக் கடைகளில், மதுபான கடைகளில் ஊழல் அதிகமாக நடைபெறுகிறது, டாஸ்மான டாஸ்மாக் துறையில் அதிகமாக ஊழல் நடைபெறுகிறது, நடவடிக்கை எடுக்க கோரி கவர்னரிடம் கிருஷ்ணசாமி மனு கொடுத்தார். கிருஷ்ணசாமி அனு கொடுத்த மனுவை கவர்னர் அமலாக்கத்துறைக்கு அனுப்பினார். அமலாக்கத்துறை கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக மதுவிலக்குத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய நண்பர்கள், ஒப்பந்ததாரர்கள் மற்றும் டாஸ்மாக் தலைமையகம் ஆகியவற்றில் சோதனை நடத்தியது. ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. நேற்றைய தினம் அமலாக்கத்துறை தன்னுடைய அறிக்கையை அளித்துள்ளது. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் இந்த அமலாக்கத்துறை சோதனைக்கு காரணமே டாக்டர் கிருஷ்ணசாமி கொடுத்த ஊழல் புகார்தான் என்று கூறப்படுகிறது. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகன் நேற்றைய தினம் பரபரப்பு பேட்டி அளித்துள்ளார். அதாவது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை கூறியுள்ளது. ஆனால் உண்மையில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆயிரம் கோடி ஊழல் அல்ல, ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளது என்று குற்றம் சாட்டுகிறார். டாஸ்மாக் கடைகளில் பார்கள் லைசன்ஸ் வழங்கப்படுகின்றன. ஓராண்டுகளுக்கு லைசன்ஸ் வாங்கி கொண்டு மூன்றாண்டுகள் நான்காண்டுகள் அதே லைசன்ஸை வைத்துக்கொண்டு பார் நடத்துகின்றனர். தமிழ்நாட்டில் அனைத்து மது பாட்டில்களும் டாஸ்மாக் மூலமாகத்தான் வாங்க வேண்டும் என்ற விதி உள்ளது. ஆனால் பார்களில் டாஸ்மாக் மூலமாக வாங்காமல் வேறு எங்கே இருந்து வாங்கிறார்கள். இதனால் அந்த பணம் எங்கே போனது என்று தெரியவில்லை. மேலும் மது பாட்டில்களுக்கு விலை நிர்ணயம் செய்ததில் ஊழல் நடைபெற்றுள்ளது. பத்திலிருந்து முப்பது ரூபாய் வரை ஒரு பாட்டிலுக்கு கூடுதலாக வைத்து விற்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதுவரை ஒரு நானூறு பார்கள் மூடப்பட்டுள்ளன. மூடப்பட்ட பார்கள் லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்டனவா, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டனவா என்று தெரியவில்லை. மேலும் தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்த டாஸ்மாக் துறையில் ஊழல் நடைபெற்றுள்ளது. இந்த பணம் எங்கே போனது என்று டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகன் சியாம் கிருஷ்ணசாமி கேட்டுள்ளார். மேலும் இந்த டாஸ்மாக் மூலமாக ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளது, ஆளுகின்ற திமுக அரசு கொள்ளையடித்துள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளார். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகன் திமுக அரசுக்கு எதிராக டாஸ்மாக்கில் நடைபெற்ற ஊழலை விமர்சித்திருப்பது தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகனின் பேட்டியை பார்த்து மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் இது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்கிறார்களா அல்லது திமுகவுக்கு ஒத்து ஊதுகிறார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.